ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிராமணர். பிராமணன் என்பவன் நித்தியா நித்திய வஸ்து விவேகம் செய்கின்றவனாகும். நித்தியா நித்திய வஸ்து விவேகத்தை பற்றி ஆறும் பன்னிரண்டும் அத்தியாயங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்விதம் நித்தியா நித்திய வஸ்து தெரிந்து கொள்ளும் பொழுது அவர் பிராமணன் ஆகிறார். அவராகும் வைதீகன். அதனால் வேதத்தினுடைய அதிகாரஸ்தன் பிராமணனாகும். பிராமணன் தவிர மற்றொருவரும் வேதத்திற்கு அதிகாரஸ்தர் அல்லர். வேதம் என்பது அறிவாகும். அறிவினுடைய அதிகாரி மனமாகும். மனமில்லையானால் யாதொரு அறிவும் இல்லை. இதனால்தான் வேதத்தினுடைய அதிகாரஸ்தன் பிராமணன் என்று சொல்ல காரணம். அந்த பிராமணன் மனமாகும். இதல்லாமல் நான் பிராமணனாகும், வேத சாஸ்திர புராணாதிகளெல்லாம் எனக்கு மட்டுமே படிக்கக்கூடும், மற்றவர்கள் யாரும் படிக்கக்கூடாது. மற்றவன் சூத்திரனாகும், சண்டாளனாகும், அசுத்தனாகும், அவனை தூரே நிறுத்த வேண்டும் என்று இப்படி அபிமானித்து கொண்டு மேற்சொன்ன அகங்காரத்தினுடைய சேஷ்டைகளான களவு, கொலை, விபச்சாரம் முதலிய சண்டாள தொழில்களை செய்கிறவர் யாரோ அவர் சண்டாளராவார், பிராமணர் அல்லர். பிராமணர் என்பவர் தன்னிலிருந்து சலித்து வெளியினுள்ளில் வியாபித்திருக்கிற மனதை தானாய் நித்தியமாயிருக்கின்ற தன்னில் தானே லயிக்க செய்து தன்மயமாகின்றவராகும். ஆத்ம வணக்கம்.